ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் வாராகி அம்மனுடைய அருளால் நல்லா இருப்பீங்கன்னு மனசார வேண்டிக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்த மாதத்தினுடைய அமாவாசை திதி அப்படிங்கிறது எப்போ வருது, எந்த நேரத்தில் திதி வந்து ஆரம்பிக்குது, அது மட்டும் இல்லாமல் நாம் படையல் விடக்கூடிய நேரமானது எப்போ அப்படிங்கிறத தான் நம்ம இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். அன்னைக்கு தினம் ரொம்ப சிறப்பான ஒரு நாள். அந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் இதை நம்ம தெரிஞ்சிட்டாலே போதும், பித்ரு கடனிலிருந்து நம்ம விடுபடுவதற்குண்டான வழிகள் அனைத்துமே நமக்கு கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது வரக்கூடிய இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை 9ஆம் தேதி வருது. காலையில் 7:23க்கு திதி வந்து ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த நாள் காலையில் 9 மணிக்கு மேலே வந்து திதி வந்து நிறைவடைகிறது. அதனால் நாம் வந்து முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய தர்ப்பணங்களை கொடுக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையிலிருந்தே நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஆனால் 10:30 மணியிலிருந்து 12:30 மணி இந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா ராகு கால நேரம். இந்த நேரத்தில் நம்ம வந்து தர்ப்பணங்களை கொடுக்கறது சரி கிடையாது. அதனால் அந்த நேரத்தை தவிர்த்துட்டு 12 மணிக்குள்ளாக நம்ம வந்து தர்ப்பணங்களை கொடுத்துடணும். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா தை அமாவாசை திதி வரும். இது எதுக்காக நம்ம வந்து வழிபாடுகளை செய்கிறோம் அப்படின்னா இறந்த நம்ம முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாகத்தான் இந்த தை அமாவாசையை நம்ம வந்து சிறப்பாக கொண்டாடுறோம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை திதியானது வருது தான். ஆனாலும் ஒரு 3 அமாவாசை அப்படிங்கிறது இன்னுமே விமர்சையாக வந்து வழிபாடுகளை செய்வாங்க. மாதம் மாதம் கொடுக்காட்டியும் இந்த 3 அமாவாசையில் கண்டிப்பாக நாம் தர்ப்பணங்களை கொடுக்கணும். அப்படி கொடுக்கல அப்படின்னா நமக்கு வந்து பித்ரு சாபம் ஏற்படும். ஏன்னா இறந்த நம்ம முன்னோர்கள் அன்னைக்கு தான் நம்ம வீட்டுக்கு ஏக்கத்தோடு வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு பிடிச்சமான உணவுகளை படையலிட்டு அவங்கள வரவேற்கும் விதமாகத்தான் அந்த அமாவாசை திதியை நாம் வந்து வழிபடுறோம். ஆனால் எதையுமே செய்யாமல் நாம் மட்டும் நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தோம் வச்சுக்கோங்களேன், வந்தவங்க ஒரு ஏக்கத்தோடவே போவாங்க. அப்படி மனசு வெறுத்து கஷ்டத்தோடு போகிறவங்க போகும்போது அது நமக்கு சாபமாக மாறிடும். அந்த சாபமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய தலைமுறையை பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் வீட்லேயும் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு காரியம் செய்யும்போது அதில் பலவிதமான தடைகள் வரும். அதே போல் கல்யாணம் ஆயிட்டு சில பேருக்கு வந்து சீக்கிரமாகவே குழந்தை பாக்கியம் இருக்காது. அது வந்து பித்ரு சாபத்தினால கூட இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருமணம் அது வந்து தாமதம் ஆகிக்கிட்டே போகும். இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைகளாக சொல்லிட்டு போகலாம். அதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். நம்ம ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல பார்த்தாலுமே சொல்லுவாங்க, நிறைய பித்ரு சாபம் இருக்குது, அதுக்கு பரிகாரம் பண்ணணும், இது போல் நிறைய சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே எதில் வந்து மூலாதாரமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணங்களை சரிவர செய்யாமல் இருக்கிறதுனால தான் சில சில பிரச்சனைகள் நம்ம குடும்பத்துக்கு வருது. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லாட்டியும் நமக்கு வந்து பிரச்சனைகள் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா? அமாவாசை அன்னைக்கு தான் நம்ம வந்து குலதெய்வத்தையும் சரி பித்ருக்களுடைய வழிபாடுகளையும் நம்ம கண்டிப்பாக செய்யணும். இதை வந்து எப்பொழுதுமே நம்ம மறக்கக்கூடாது. அப்படி மாதம் மாதம் செய்யாட்டியும் ஒரு 3 அமாவாசை சொன்னேன் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, அதுக்கப்புறமா மகாலய அமாவாசைன்னு சொல்லக்கூடிய புரட்டாசி அமாவாசை, அதுக்கப்புறமா இந்த தை அமாவாசை. இந்த 3 அமாவாசை மாதத்தில் வரக்கூடியதை நம்ம கண்டிப்பாக தவற விடக்கூடாது. அன்னைக்கு ரொம்பவே சிறப்பு, நிறையா விசேஷங்கள் நிறைந்த ஒரு நாள். அதனால் நம்ம அன்னைக்கு வந்து மிஸ் பண்ணவே கூடாது. நமக்கு என்ன வேலை இருந்தாலும் சரி, நம்ம முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய தர்ப்பணங்களை முறையாக செஞ்சுட்டு நாம் அன்னைக்கு வந்து அன்னதானங்களை செஞ்சோம் அப்படின்னா பித்ருதோஷம், பித்ரு சாபம் இது எல்லாமே நம்ம குடும்பத்தை விட்டு முழுசாக நீங்கிடும்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த முக்கியமான அமாவாசை நாளில் நம்ம விரதம் இருந்து நம்முடைய பித்ரு கடனை முறையாக நிறைவேற்றினால் பித்ருக்கள் நம்முடைய வழிபாட்டுகளை நிச்சயமாக நேரடியாகவே ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசிகள் வழங்குவார்கள் என்பது ஐதீகமாக இருக்கு. நம்முடைய நீண்ட நாள் மனக்குறைகள், கஷ்டங்கள், வேண்டுதல்கள் இது எல்லாத்தையுமே சரி செய்வாங்க. இந்த மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையில இந்த அமாவாசை திதியானது வந்திருக்கிறதுனால இன்னுமே சிறப்புனே சொல்லலாம். அதனால இந்த நாளை வந்து தவற விடாதீங்க. அக்கிழமை முழுவதுமே பார்த்தீங்கன்னா அமாவாசை திதியாக தான் இருக்குது. அதனால 12 மணிக்கு முன்னாடியே தர்ப்பணங்களை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எப்போ வேணாலும் படையலிடலாம். பொதுவாக அமாவாசை நாள் அப்படின்னாலே நம்ம வீட்டு வாசலில் வந்து கோலமே போடக்கூடாது. ஏன்னா சுப நிகழ்ச்சிகளுக்கு மட்டும்தான் நம்ம கோலம் போட்டு சந்தோஷமாக கொண்டாடுற ஒரு நாள். ஆனால் இந்த நாட்களில் நம்ம வந்து கோலம் போட்டோம் அப்படின்னா அவங்க நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்க அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நம்ம வந்து அமாவாசை நாட்களில் மறந்தும் வந்து கோலம் போடக்கூடாது. நீங்கள் படையல் எல்லாமே போட்டதுக்கு அப்புறமா சாயந்தரத்தில் உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் வழிபடுவீங்க இல்லையா, அப்போ வந்து நீங்கள் பெருக்கி அழகாக கோலம் போட்டு விளக்கேற்றி உங்கள் குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கலாம். வீட்டில் படையல் போடக்கூடிய பெண்கள் வந்து கண்டிப்பாக விரதம் இருந்து படையல் சாப்பாடை நம்ம செய்யக்கூடாது. ஆண்கள் தான் விரதம் இருந்து tharpanam கொடுத்து படையலிடணும். அது பெண்கள் காலையில் கண்டிப்பாக வந்து ஏதாவது டிஃபன் சாப்பிட்டுட்டு தான் இந்த சமையலை நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். அப்படி செய்யாமல் நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா அது அந்த பாவமும் நமக்கு தான் வந்து சேரும். அப்படி நம்ம படையலிடக்கூடிய உணவுகள் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நாம் முதல்ல சாப்பிடக்கூடாது.
படையலிட்டு முன்னோர்களை வழிபட்ட பிறகு அந்த உணவு எல்லாமே ஒரு சின்ன இலையில எல்லாத்தையுமே எடுத்து வச்சு வெளியே எடுத்துகிட்டு போய் காகத்துக்கு நம்ம ஃபஸ்ட்டு வைக்கணும். காகம் வந்து அந்த உணவை எடுத்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வீட்டில் இருக்க எல்லாருமே அந்த உணவை வந்து எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு 2 பேருக்கு இல்லை 3 பேருக்கு இல்லை 5 பேருக்கு உங்களால் எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுமோ அன்னதானம் பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா முன்னோர்களுடைய வழிபாடு செய்யும் பொழுது அன்னதானம் செய்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா பித்ருதோஷம் நிச்சயமாக வந்து நீங்கும். நம்ம குடும்பம் வந்து வாழையடி வாழையாக நல்லா செழித்து வளரும்னு சொல்லுவாங்க. அன்றைய தினம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பசுமாட்டுக்கு நம்ம அகத்திக்கீரை கொடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 3 ஜீவராசிகளுக்கும் நம்ம உணவளிக்கும் பொழுது நமக்கு நம் முன்னோர்களுடைய ஆசையானது பரிபூரணமாகவே கிடைக்கும். இந்த முறையில் இந்த 3 பேருக்கு நம்ம தானம் அளித்தால் பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் நாம் செய்கின்ற வழிபாட்டினை மனசார ஏற்று நமக்கு ஆசியும் வழங்குவாங்க. 3 பேருக்கு கொடுக்கக்கூடிய தானம் நம் செய்த பாவங்கள் மட்டும் இல்லாமல் நம்ம முன்னோர்கள் செய்த பாவங்களையும் நீக்கி அவர்களுக்கு முக்தி அளிக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை அதுவுமா இந்த திதியானது வந்திருக்கிறதுனால திருவோண நட்சத்திரமும் அன்றைய தினம் சேர்ந்து வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப விசேஷங்கள் நிறைந்த மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான மீன்களுக்குமே நாம் அன்னைக்கு பொறி வாங்கி போடலாம். அதனால் வீட்டு பக்கத்துலேயோ இல்லை குளத்துலேயோ மீன்களுக்கு நம்ம பொறி வாங்கி போடுறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்குங்க. அதனால் கண்டிப்பாக அமாவாசை திதியில் தானம் இந்த முறையில் கொடுக்கும் பொழுது நம்ம வீட்டில் பண பிரச்சனை, குடும்பத்தில் பொருளாதார பிரச்சனை எதுவாக இருந்தாலும் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தவறாமல் இந்த தை அமாவாசை தினத்தை இந்த முறையில் வழிபட்டு பாருங்கள். ஸோ வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.